ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியா. இன்றைக்கி வந்து மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த விஷம் சாப்பிட்டவன் வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகியிருந்தான். ஆனால் நான் விட்டுட்டு போனதுக்கு இன்றைக்கி பரவாயில்ல. ஏன்னா நான் விட்டுட்டு வந்த அன்றைக்கி நல்லா ஆக்டிவாக இருந்தான். அதுக்கு இடையில ரெண்டு நாள் வந்து கொஞ்சம் கவலைக்கிடமாக இருந்தான், படுத்தே இருந்தான். பட் இன்றைக்கி நான் போய் பார்க்கும்போது கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தான். தூக்கி உட்கார வச்சா உட்காந்துக்கிட்டான். அப்புறம் அவனை உட்கார வச்சு கொஞ்சம் எல்லாமே ட்ரை பண்ணி அவனுக்கு ட்ரிப்ஸ் இறக்கி விட்டு தான் நான் வந்தேன். நல்லாயிருவான் அப்படின்ற நம்பிக்கை வந்துருச்சு. நான் கும்பிட்ற முருகன் கைவிட மாட்டார். ஏன்னா இவனுக்கு பேர் வந்து நான் மயிலுன்னு வச்சுருக்கேன். முருகரோட வாகனம் மயில். அதனால் கண்டிப்பாக வந்து இவன் பொழைச்சிப்பான் அப்படின்னு நம்புகிறேன். டெய்லி காலையிலையும் நைட்டும் ட்ரிப்ஸு போடணுன்னு இருக்காங்க. இவனுக்கு மருத்துவ உதவி கண்டிப்பாக தேவை. முடிஞ்சவங்க வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டு நீங்கள் ச பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து என்னோடய சேவை வந்து தொடர்ந்து நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இதில் வந்து நிறைய பேர் வந்து எப்படி யோசிக்கிறாங்கன்னு கூட எனக்கு தெரியல. பட் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் செய்கிறேன். அதுக்கப்புறம் அங்கே போனேன். நம்ம ஆனந்தி அக்காவோட டாக் ஒன்று பொம்மேரியன் இருந்துச்சு. அப்புறம் நம்ம சசிதரன் எல்லாருக்குமே பிஸ்கட் கொண்டு போயிருந்தேன். நேற்று நம்ம தம்பி ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுத்துருந்தார் இல்லைங்களா, அதுவும் இன்னும் கொஞ்சம் பிஸ்கட் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நம்ம கருணைக்கு, சசிக்கு, அப்புறம் அங்கே ஒரு குட்டி இருந்துச்சு அவனுக்கு, அப்புறம் வீ உள்ளே நுழையும் போது அங்கே லியோன்னு ஒருத்தர் இருப்பான், அவனுக்கு பிஸ்கட்டு எல்லாமே கொடுத்துட்டு வந்துட்டேன். அந்த பக்கம் கட்டியிருக்கவனுக்கு கொடுக்க வேணான்னு சொன்னதுனால எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு பிஸ்கட் மட்டும் போட்டேன். இப்போ வந்து நம்ம இன்றைக்கி டே இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ணினேன், ஏன்னா என்னால் ஒவ்வொரு வீடியோவாக ஷார்ட்ஸில் போட முடியாதுன்னு தான் உங்களுக்கு ஃபுல் வீடியோவை கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் கருணைக்கு நான் ஊட்டி தான் விட்டேன். ஏன்னா கருணை வந்து கீழே எடுத்து சாப்பிட மாட்டான், அவனுக்கு தான் பிரச்சனையாக இருக்குது. நரம்பெல்லாமே செக் பண்ணிட்டோம். க நரம்பு வந்து இந்த டிக் ஃபீவர் வந்தாவே வந்து பின்னங்கால் முன்னங்கால் வந்து கொஞ்சம் செயலிழந்துருமா. அதே சமயத்தில் இவன் சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கான். இப்போ இவனுக்கு தேவை healthy food, non veg item நிறைய கொடுத்தா நல்லா சாப்பிட்றான். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆசை, இன்றைக்கி இவங்களுக்கெல்லாம் பிரியாணி வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சமைச்சு எடுத்துகிட்டு போகல. அதனால் நேற்று ஃப்ரைடேங்கிறதுனால நான் இன்றைக்கி எதுவுமே ச அவசரமாக போனேன். அதனால் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. ஏன்னா நான் பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒரு டாக் ரெஸ்கியூ பண்ணணும்னு போனேன், அவன் கையில் கிடைக்கல. அதுக்கப்புறம் கருணை வந்து வெறும் பிரியாணின்னு நினச்சிட்டு சாப்பிட மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் கறி எடுத்து கொடுத்தேன், ஊட்டி விட்டேன், சாப்பிட்டான். நல்லா சாப்பிட்டான். அந்த பிரியாணி ஃபுல்லாகவே சாப்பிட்டான். ஆளுக்கு ஒரு அரை அரை கிலோ பிரியாணி வாங்கிட்டு போயிருந்தேன். மொத்தத்தில் அஞ்சு பார்சல் வாங்கிட்டு போயிருந்தேன். ஏன்னா அங்கே ஒரு அங்கே அவங்க டாக்கு ரெண்டு டாக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. அதுங்களை பார்க்க வச்சுட்டு சாப்பாடு கொடுக்கக்கூடாதுல்ல, அதனால் அவங்களுக்கும் சேர்த்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வாங்கிட்டு வந்தால் சாப்பிடுவாங்களான்னு கேட்டுக்கிட்டு வாங்கிட்டு போனேன். அதுக்கப்புறம் இவனுக்கு நான் ஊட்டி விட்டேன், நல்லா சாப்பிட்டான். இவனுக்கு வந்து போஸ்ட் கேர் தேவை. இவனை வச்சு நல்லபடியாக பார்த்தோம்னா கண்டிப்பாக இவன் ஒரு பதினஞ்சு நாள் அல்லது இருபது நாளில் வந்து கொஞ்சம் எலும்பி நடக்க ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க.
இவனுக்கு வந்து நம்ம போஸ்ட் கியர் தான் கொடுக்கணும். அதுக்கு முதல்ல ஒரு கூண்டு வாங்கணும். அவனை ஒரு இடத்துல வச்சு டெய்லியும் காலையிலையும் சாயங்காலம் பார்த்துக்கணும். இப்போதைக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் அவங்க டிஸ்சார்ஜ் கொடுத்ததுக்கப்புறம் அவனுக்கு நம்ம போஸ்ட் கேர் கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் இவன் மயில் மயிலுக்கு ட்ரிப்ஸு போடணும்னு சொன்னாங்க. சரி நான் இருந்து போட்டு விட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேம் கொஞ்சம் கேஸ் இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தாங்க. நமக்கு முன்னாடி நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவனுக்கு ஊசி இந்த ஃபிக்ஸு கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அதை பொறுத்தளவுக்கு நான் கும்பிட்ட கடவுள் என்னை கைவிடலை. இவனுக்காக தான் நான் ரொம்ப ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர், நிறைய மக்கள், அதாவது எப்படி சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. இவனுக்கெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா முடிஞ்சவங்க ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபா ஐம்பது ரூபா நூறுரூவா எல்லாம் போட்டாங்க. இவனுக்கு வந்து உண்மையிலே ரொம்ப நிறைய பேர் கூப்பிட்டு நல்லா விசாரிப்பாங்க. எனக்கு அதிகமாக ஃபோன் கால்ஸ் வர்றதே இவனை பற்றி தான். ஃபாரின்ல இருந்தெல்லாம் கூட ஃபோன் பண்ணாங்க, அந்த குட்டி பையன் எப்படிம்மா இருக்கான், அவனை எப்படியாவது காப்பாற்றுங்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்லாம் ஒரு அம்மா கூப்பிட்டு பேசுனாங்க. அந்தளவுக்கு வந்து இவன் ரொம்ப எல்லாருக்கும் இம்பார்ட்டட் ஆகிட்டான். அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டான் பாவம். நாலு பேர்த்து கூட பிறந்து அவனுக்கு எதுவுமே அவன் வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையும் அனு அனுபவிக்கலை. இதுக்காக தான் நாங்கள் வந்து வேக்சினை வந்து கண்டிப்பாக வலியுறுத்துகிறோம். கண்டிப்பாக நாங்கள் குட்டிகள் அடாப்ஷன் கொடுக்கும்போது வேக்சின் போட்டு தான் கொடுப்போம். அடுத்து எப்படி வேக்சின் போடணுங்கிறதையும் நாங்கள் கரெக்டாக சொல்லி கொடுத்துருவோம். அந்த டேட்டில் நம்ம அவங்களுக்கு ஞாபகப்படுத்திடுவோம். இப்போ இவனுக்கு மெடிசன் போயிட்டுருக்கு. ஏன்னா ஃபுட்டு எடுத்துக்கிட்டான், இவனுக்கு மெடிசன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சரி இன்றைக்கி எனக்கு ஏதோ ஒரு ஆசை, நாம் இருந்து எல்லாமே கொடுக்கணும் அப்படின்னு. இதை நீங்கள் வீடியோவுக்காக விளம்பரத்துக்காக நினச்சிங்கன்னா அது தப்பு, என் உங்கள் மேலே தான், என் மேலே இல்லை. ஏன்னா இதை நான் ரொம்ப விருப்பப்பட்டு ஒரு ஏஜுக்கு மேலே இதுக்குள்ளே நான் இறங்கி செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதை வந்து நான் கும்பிட்ற பழனி ஆண்டவர், என் அப்பன் முருகன் எனக்கு அந்த சான்ஸை கொடுத்துருக்காரு. அப்புறம் அங்கே ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு பில்லெல்லாம் கொஞ்சம் போட்டு கொடுத்தாங்க. அமௌண்ட்டு தான் நான் மக்களாகிய உங்களை நம்பி முருகனை நம்பி வாங்கிட்டு கிளம்பிட்டேன். உங்கள்கிட்ட நைட்டு பேசிக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஆனந்தி அக்கா செல்டரில் போய் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அவங்களுக்கு பெருசாக ஒன்றும் ஹெல்ப் பண்ணலை இன்றைக்கி. அவங்க எல்லா வேலையும் அவங்களே பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்துட்டு நம்ம காந்தி நகரில் கிரியாவில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம அன்னூர் உமா மகேஸ்வரி சிஸ்டர், அவங்கள மறக்கவே முடியாது. அவங்க எடுத்து கொடுத்த டாக்கு. அதுக்கப்புறம் இவன் வந்து நம்ம சித்தோட்டில் இருந்து நேற்று ரெஸ்கியூ பண்ணது. நம்ம உமா சாரி ரம்யா சிஸ்டர் வந்து சப்போர்ட் பண்ணாங்க ரெஸ்கியூக்கு எல்லாமே. இவங்களையும் மறக்க முடியாது. இந்த மாதிரி எல்லாருமே நம்ம நம்ம நாட்டில் இருக்கிற மனிதாபிமானம் உள்ள எல்லாருமே முன் வந்து இந்த வாயில்லாத ஜீவனுக்கு என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, என்கிட்ட ஃபினான்சியலாக எதுவுமே இல்லை. ஃபினான்சியலாக நான் கொஞ்சம் இப்போ பின்தங்கி இருக்கேன். பட் இப்படியே இருக்க மாட்டேன். எங்களோட கால சூழ்நிலையும் மாறும். மாறும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு நான் என்னோடய சொந்த செலவுலேயே நான் எல்லாமே பண்ணுவேன். அதுக்கப்புறம் இவனையும் பார்த்துட்டு, இவனுக்கு கொஞ்சம் வீக்காக இருக்குது. ஓகே, என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.